கோடி அற்புதர் புனித அந்தோணியாருடைய பக்தர்களே, அதிலும் குறிப்பாக கடற்கரை ஓரத்தில் அமைந்திருக்கின்ற பாலவாக்கம் கடற்கரை புனித அந்தோணியார் திருத்தலத்தினுடைய பக்தர்களே, உங்களுக்கு கடவுளுடைய ஆசீர் நிரம்ப கிடைக்க வேண்டும் என சொல்லி இந்த செவ்வாய்க்கிழமையிலே உங்களுக்காக ஜெபிப்பதிலும் உங்களோடு இந்த இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலும் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இந்த செவ்வாய்க்கிழமையிலே மிக ஆழமான ஒரு இறை வார்த்தையை நாம் முதல் வாசகமாகவும் நற்செய்தி வாசகமாகவும் கேட்டிருக்கின்றோம். இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட இந்த முதல் வாசகம் புனித பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசிக்க கேட்டோம். இந்த கொலோசையருக்கு எழுதப்பட்ட இந்த திருமுழுகம் முழுக்க முழுக்க ஆங்கிலத்திலே கிறிஸ்டாலஜி என சொல்லப்படுகிற, தமிழிலே கிறித்து இயல் என சொல்லப்படுகின்ற, கிறித்துவை மையமாக வைத்து எழுதப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான திருமுகம். புனித பவுல் கிறித்துவை மையமாக வைத்து கிறித்துவுக்குள் நாம் வாழ வேண்டும், கிறிஸ்துவனுடைய அன்பை எல்லோரும் அனுபவிக்க வேண்டும், கிறிஸ்துவினுடைய அந்த விசுவாசத்திலே உறுதி அடைய வேண்டும் என சொல்லி அழைக்கிற ஒரு அழைப்பாகத்தான் இந்த திருமுகம் அமைந்திருக்கின்றது. கிறிஸ்து இல்லாமல் கிறிஸ்தவர்களாக வாழ முடியாது என்பதை இந்த கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் மிக ஆழமாக வலியுறுத்துகின்றது. இன்றைய கால சூழ்நிலையிலே நாம் எல்லோரும் சற்று ஆழமாக நம்மை ஆய்வு செய்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்து இல்லாத ஒரு கிறித்துவத்தை நான் கொண்டாடி கொண்டிருக்கின்றேனா? என்னுடைய கிறித்துவத்தில் கிறிஸ்து இருக்கிறாரா? ஒருவேளை கிறிஸ்துவை விட்டுவிட்டு நான் வெறுமனே சடங்கு சம்பிரதாயங்களில் ஒரு மேலோட்டமான, வேர் ஊன்றாத, ஆழம் இல்லாத, கொஞ்சம் வெயில் வந்து ஒன் பட்டு போகின்ற அப்பேற்பட்ட ஒரு விசுவாசமாக என்னுடைய விசுவாசம் இருக்கின்றதா அல்லது என்னுடைய கிறித்துவம் இருக்கின்றதா? அதைத்தான் சிந்திக்க இன்றைய இந்த இறை வார்த்தை நம்மை அழைக்கின்றது.
சின்ன ஆசியாவிலிருந்து ஒரு நகரம்தான் கொலோசை. அன்புக்கினியவர்களே, இந்த கொலோசை நகரத்தில் புனித பவுல் நேரடியாக நற்செய்தி அறிவிக்கவில்லை. புனித பவுல் பல இடங்களுக்கு அவர் சென்று நற்செய்தி அறிவித்தார் என்பது நாம் எல்லோரும் அறிந்தது. ஆனால் கொலோசையை பொறுத்தமட்டில் பவுலடியார் அங்கே போவதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. கொலோசைக்கு சென்று நேரடியாக அங்கிருக்கிற மக்களை சந்தித்து நற்செய்தி அறிவிக்க முடியாவிட்டாலும் புனித பவுல் எபேசு நகரில் அவர் தங்கி இருந்தபோது எபப்பிரா என சொல்லப்படுகிற ஒரு அற்புதமான மனிதரை அவர் கொலோசைக்கு அனுப்புகின்றார். என் பெயரின் பொருட்டு, என் பொருட்டு நான் போக முடியாத இந்த நகரத்திற்கு நீ சென்று என் பெயரின் பொருட்டு நற்செய்தி அறிவி என சொல்லி எபப்பிராவை அனுப்பி வைப்பதாக அவர் சென்று நற்செய்தி அறிவித்து கொலோசைக்கு நற்செயல்களை அவர் சொன்னதாகத்தான் இன்றைய இந்த வாசகமும் சரி இந்த திருமுகமும் அமைந்திருக்கிறது. எனக்குள் ஒரு எழுகின்ற ஒரு கேள்வி, என்னால் போக முடியாத போது நான் எதற்காக இன்னொருவரை அனுப்பி அங்கே நற்செய்தி அறிவிக்க வேண்டும்? அப்படி என்ன அவசரம், அப்படி என்ன அவசியம்? இன்னும் கொஞ்ச நாட்கள் கழித்து புனித பவுல் அங்கே போய் நற்செய்தி அறிவித்திருக்கலாமே, அல்லது இன்னும் ஒரு சில ஆண்டுகள் கழித்து கூட அவருக்கு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அவர் அந்த இடத்திற்கு சென்று நேரடியாக நற்செய்தி அறிவித்திருக்கலாமே. அப்படி என்ன அவசியம் அல்லது என்ன அவசரம்? கொலோசையில என்ன நடந்து கொண்டிருந்தது? எது நடந்து கொண்டிருந்ததால் புனித பவுல் அவசர அவசரமாக எபேசில் தங்கி இருக்கிற பொழுது தான் போக முடியவில்லை என்றாலும் எபப்பிராவை அனுப்பி ஒரு நற்செய்தியை அறிவிக்கின்றார். அன்புக்கினியவர்களே, கொலோசை நகர மக்கள் பல்வேறு தவறான போதனைகளால் அவர்கள் ஈர்க்கப்பட்டார்கள். அதுதான் பிரச்சனை. பல்வேறு விதமான தவறான போதனைகள், பல்வேறு விதமான தவறான கொள்கைகள் கொலோசை மக்களை அவை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்துக் கொண்டிருந்தன. சுருங்க சொல்ல வேண்டுமென்றால் கிறிஸ்துவை விட்டு அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிச் சென்று கொண்டிருந்தார்கள். கடவுளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிச் சென்று கொண்டிருந்தார்கள். கடவுள் வேண்டாம், மனித மரபுகள் போதும், மனிதனுடைய ஞானம் போதும், மனிதனுடைய ஞானத்தை வைத்துக் கொண்டு இந்த உலகில என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என சொல்லுகிற அளவிற்கு அவர்கள் ஒரு விதமான தவறான அறிவினால் ஆட்கொள்ளப்பட்டார்கள். அப்பேற்பட்ட சூழ்நிலையில்தான் கொலோசை மக்கள் செய்து வந்த தவறுகளை எடுத்துச் சொல்லி அவர்களுக்கு உண்மை கடவுளை போதிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. அதனால்தான் புனித பவுல் தன்னால் போக முடியவில்லை என்றாலும் தன்னுடைய நண்பரான எபப்பிராவை அனுப்பி, என் சார்பாக உடனடியாக நீ சென்று இவர்களை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பை எடுத்துக்கொள், இவர்களுக்கு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவி, கிறிஸ்து என்பவர் எப்படிப்பட்டவர், எவ்வளவு வல்லமை மிக்கவர், எவ்வளவு உண்மையை அவர் அவர் வைத்திருக்கிறார் என்பதை பற்றி நீ எடுத்துச் சொல் என கொலோசை மக்களுக்கு அவர் அனுப்பி வைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, நான்கு விதமான தவறான கொள்கைகளால் இந்த கொலோசை மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். முதலாவதாக சடங்கு விதிகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் தந்தார்கள். சடங்குகள், சம்பிரதாயங்கள், சடங்கு சார்ந்த விதிகள், சடங்கு சார்ந்திருக்கிற பல்வேறு விதமான காரியங்களுக்கு அவர்கள் முக்கியத்துவம் தந்தார்கள். இரண்டாவது, உடல் ஒருத்தலுக்கு அவர்கள் முக்கியத்துவம் தந்தார்கள். மூன்றாவது, வானதூதர் வழிபாட்டிற்கு அவர்கள் முக்கியத்துவம் தந்தார்கள். நான்காவது, மனித மரபு, மனித ஞானம், இதன் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்தார்கள். இப்போ நமக்கு ஒரு கேள்வி இங்கே எழுகின்றது. சடங்குகளுக்கு முக்கியத்துவம் தருவது தவறா? சடங்குகளை கொண்டாடுவது தவறா? நாம் கூட நிறைய சடங்குகளை செய்கின்றோம். நம்முடைய வாழ்நாள் முழுவதும் பிறந்தது முதல் இறப்பு வரை பல்லாயிரக்கணக்கான சடங்குகளை நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய திருப்பலியிலும் கூட ஒரு சில சடங்குகள் இருக்கின்றன. நம்முடைய கிறிஸ்துவத்திலும் கூட ஒரு சில சடங்குகளை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். கொலோசையை சார்ந்த அந்த மக்கள் சடங்குகளை செய்தது அது தவறா? அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தது தவறா என்கிற கேள்வி நமக்குள் எழலாம். உடல் ஒருத்தலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது தவறா? நமக்கும் கூட தவக்காலம் வருகிறது. தவக்காலம் வந்தால் உடல் ஒருத்தலுக்கு நாம் முக்கியத்துவம் தருகின்றோம். ஏன் இந்த நாட்களிலும் கூட பல்லாயிரக்கணக்கான மக்கள், பல லட்சக்கணக்கான மக்கள் சென்னையிலிருந்தும் இந்த இந்தியாவினுடைய பல பகுதிகளிலிருந்தும் வேளாங்கண்ணியை நோக்கி, பெசன்ட் நகரை நோக்கி பாத யாத்திரையாக சென்றிருக்கிறார்கள். அது ஒரு உடல் ஒருத்தல் தானே. உடல் ஒருத்தல் தவறா? அதற்கு முக்கியத்துவம் தருவது தவறா என சொல்லி நமக்குள் கேள்வி எழலாம். வான தூதர்களை நானும் நீங்களும் கூட நம்புகின்றோமே, நம் எல்லோருக்கும் ஒரு வானதூதர் வானதூதர் கொடுக்கப்பட்டிருக்கிறார் என ஏற்றுக்கொண்டிருக்கின்றோமே, வானதூதரை வழிபடுவது தவறா என்கிற கேள்வி எழலாம். மனித ஞானத்தை, மனித மரபுகளை நம்புவது தவறா என சொல்லி இப்படி பல கேள்விகள், குழப்பங்கள் நமக்குள் எழலாம். அன்புக்குரியவர்களே, புனித பவுலடியார் கொலோசை மக்களின் இந்த பார்வையை, சிந்தனையை எப்ரத்தா வழியாக கண்டிக்கிறார்.
எதற்காக கண்டிக்கிறார்? உங்களது சடங்குகளிலே, உங்கள் உடல் ஒருத்தலிலே, வழிபாட்டிலே, மனித ஞானத்திலே, மனித மரபுகளிலே யாரை முன்னிறுத்துகிறீர்கள்? அதுதான் முக்கியம். நீங்கள் சடங்கு செய்வது தவறல்ல, சடங்குகளுக்காக விதிகளை உருவாக்கி வைத்திருப்பது தவறல்ல. அந்த சடங்குகள் யாரை முன்னிறுத்துகிறது? உங்களுடைய சடங்குகளிலே கிறிஸ்து முன்னிறுத்தப்படுகிறாரா? நீங்கள் கொண்டாடுகிற கொண்டாட்டங்களிலே உண்மையாகவே கிறிஸ்து இருக்கிறாரா? நீங்கள் பங்கேற்கிற வழிபாடுகளிலே கிறிஸ்து இருக்கிறாரா? நீங்கள் ஏற்பாடு செய்கின்ற திருவிழாக்களிலே கிறிஸ்து இருக்கிறாரா? இன்றைக்கு அதுதான் கொலோசை மக்களை பார்த்து புனித பவுல் கேட்கிற கேள்வி. அவர்களை எச்சரிக்கிறார். உங்களது சடங்குகளிலே, உடல் ஒருத்தலிலே, வழிபாட்டிலே, மனித ஞானத்திலே, மனித மரபுகளிலே யாரை முன்னிறுத்துகிறீர்கள்? யாரை மையமாக வைத்திருக்கிறீர்கள்? யாருக்கு முக்கியத்துவம் தருகிறீர்கள்? ஒருவேளை நாம் கொண்டாடுகிற வழிபாடுகளில், நாம் கொண்டாடுகிற சடங்குகளில், நாம் வைத்திருக்கிற விதிமுறைகளில், சட்டங்களில் கிறிஸ்துவை பின்னுக்கு தள்ளி என்னை முன்னிறுத்துகிறேன் என சொன்னால் அது எப்படி கிறிஸ்து இயலாக மாற முடியும்? அது எப்படி கிறிஸ்துவை சார்ந்ததாக இருக்க முடியும்? அவர் கேட்கிற ஒரே கேள்வி, கிறிஸ்து எங்கே? Where is Christ? கிறிஸ்தவன் என சொல்லுகிறீர்கள், கிறிஸ்தவள் என சொல்லுகிறீர்கள், உங்கள் வாழ்க்கையில் கிறிஸ்து எங்கே? உங்கள் பேச்சில் கிறிஸ்து எங்கே? உங்கள் நடத்தையில் கிறிஸ்து எங்கே? உங்கள் அறநெறியில் கிறிஸ்து எங்கே? உங்கள் வாழ்க்கை முறையில் கிறிஸ்து எங்கே? உங்கள் குடும்பத்தில் கிறிஸ்து எங்கே? நீங்கள் கொண்டாடுகிற நற்கருணையில் கிறிஸ்து எங்கே? இதுதான் இன்றைக்கு கொலோசை மக்களுக்கு கேட்ட அதே கேள்வியை இறைவன் நமக்கும் கேட்கின்றார். மிகவும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், வெறும் சக்கையை அசை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், சக்கையில் இருக்கிற சாறை வெளியில் துப்பிவிட்டீர்கள். கரும்பு இருக்கிறது, கரும்பினுடைய சக்கை இருக்கிறது, அந்த சக்கைக்குள்ளே சாரும் இருக்கிறது. சாறை உள்ளே விழுங்க வேண்டிய நான் சாறை வெளியில் தள்ளிவிட்டு சக்கையை தின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு கொலோசை மக்கள் அதைத்தான் செய்தார்கள். கிறிஸ்துவை விட்டுவிட்டு, கிறிஸ்துவ போதனைகளை விட்டுவிட்டு, கிறிஸ்துவ அறநெறியை விட்டுவிட்டு, கிறிஸ்து சொல்லி தந்த வாழ்க்கை முறையை விட்டுவிட்டு, அவரது வார்த்தைகளை மறந்து அவர்கள் மனித கொள்கைகளுக்கு பின்னால் போனார்கள், மனித மரபுகளுக்கு பின்னால் போனார்கள், சட்டத்திட்டங்களுக்கு பின்னால் போனார்கள், சடங்குகளுக்கு பின்னால் போனார்கள்.
கிறிஸ்துவை விட்டுவிட்டு கிறிஸ்துவை சுற்றி இருக்கிற வானதூதர்களை வணங்கினார்கள். அன்புக்குரியவர்களே, படத்தை தூக்கி போட்டுவிட்டு தோலை தின்னுகிற விசுவாசத்தை தான் இன்றைக்கு கொலோசை மக்களை பார்த்து பவுல் கேட்கிற கேள்வியாக அமைந்திருக்கின்றது. Where is Christ? கிறிஸ்து எங்கே என்கிற கேள்வி. அதனால்தான் இன்றைய முதல் வாசகத்திலே புனித பவுல் கொலோசை மக்களை பார்த்து மிக அழகாக சொல்லுகின்றார், கிறிஸ்துவே கடவுளின் சாயல், கிறிஸ்துதான் அனைத்தையும் படைத்தவர், கிறிஸ்துதான் அனைத்திற்கும் முக்கியமானவர், முந்தியவர், அனைத்தையும் நிலைக்கச் செய்கிறவர், கிறிஸ்து திருச்சபையின் தலைவர். இந்த கொலோசை திருச்சபைக்கும் அவர்தான் தலைவர். இறந்து உயிர்த்தெழுவோருள் தலைப்பேறு அவரே. கடவுளின் தன்மையை மனித உருவில் நிறைவாக்கினவரும் அவரே. கடவுளோடு மீண்டும் நம்மை ஒப்புரவாக்குபவரும் அந்த கிறிஸ்துவே. நான் மீண்டும் அழகா சொல்றேன், கிறிஸ்து கடவுளின் சாயல், அனைத்தையும் படைத்தவர், அனைத்திற்கும் முந்தியவர், அனைத்தையும் நிலைக்கச் செய்பவர், கிறிஸ்து திருச்சபையின் தலைவர், இறந்து உயிர்த்தெழுவோரில் தலைப்பேறு, கடவுளின் தன்மையை மனித உருவில் நிறைவாக கொண்டவர், கடவுளோடு மீண்டும் ஒப்புரவாகுபவர் கிறிஸ்து. இப்படி துவக்கம் முதல் இறுதி வரை கிறிஸ்துவினுடைய மேன்மையை பற்றி, கிறிஸ்துவினுடைய தன்மைகளை பற்றி கொலோசை மக்களுக்கு அறிவித்து அவர்கள் தங்களது பழைய இயல்பிலிருந்து மீண்டெழுந்து கிறிஸ்து என்கிற புதிய இயல்பை அவர்கள் அணிந்து கொள்ள வேண்டும், அதை அவர்கள் வாழ்வாக்க வேண்டும், கிறிஸ்து என்கிற விசுவாசத்திலே அவர்கள் உறுதிப்பட வேண்டும் என்கிற அழைப்பை கொடுப்பதாக இன்றைய முதல் வாசகம் அமைந்திருக்கின்றது. கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே நாம் மிக அழகாக வாசிக்கின்றோம். கிறிஸ்து இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டீர்கள், அவரோடு இணைந்து வாழுங்கள். நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வேன், ஆனால் அவரோடு இணைந்து வாழ மாட்டேன் என்பது எப்படி கிறிஸ்துவமாக மாற முடியும்? நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதால் திருமுழுக்கு பெற்றிருக்கிறேன். திருமுழுக்கு பெற்றதோடு நான் கிறிஸ்தவன் என சொல்லிக் கொள்வதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. திருமுழுக்கின் வாக்குறுதிகளுக்கு ஏற்றார் போல, கிறிஸ்துவனுடைய படிப்பனைகளுக்கு ஏற்றார் போல, கிறிஸ்துவனுடைய போதனைகளுக்கு ஏற்றார் போல, கிறிஸ்து சொல்லிக் கொடுத்த வாழ்வியலுக்கு ஏற்றார் போல இன்றைக்கு என் வாழ்க்கை இருக்கிறதா என்பதை யோசித்து பார்க்க இன்றைய இறை வார்த்தை நம்மை அழைக்கின்றது. ரொம்ப அழகாக இந்த இறை வார்த்தை சொல்லுகின்றது, கிறிஸ்து இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டீர்கள், அவரோடு இணைந்து வாழுங்கள், அவரில் வேரூன்றியவர்களாகவும் அவர் மீது கட்டியெழுப்பப்பட்டவர்களாகவும் இருங்கள். நீங்கள் கற்றுக்கொண்ட விசுவாசத்தில் உறுதியாக நில்லுங்கள், நன்றி மிக்கவர்களாக திகழுங்கள்.
நீங்கள் கற்றுக்கொண்ட விசுவாசத்திலே உறுதிமிக்கவர்களாக இருங்கள். கிறிஸ்துவினுடைய மதிப்பீடுகளின் மீது உங்கள் வாழ்வை கட்டி எழுப்புங்கள். இன்றைக்கு நாம் நம்மை ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். கிறிஸ்துவினுடைய மதிப்பீடுகளின் மீது என் வாழ்வு பிடிக்கிறது என சொன்னால் அந்த காரியங்களில் மட்டும் இயேசுவை நான் பின்பற்றுவேன். ஒரு சில அறநெறி சார்ந்த, ஒழுக்கம் சார்ந்த, போதனைகள் சார்ந்த, அன்பு சார்ந்த, இரக்கம் சார்ந்த ஒரு சில சிந்தனைகளை நான் பின்பற்றுவது கிடையாது. இயேசுவை ஆராதிப்பது எனக்கு பிடிக்கும், இயேசுவை துதித்து மகிமைப்படுத்துவது எனக்கு பிடிக்கும். ஆனால் அதே இயேசு என்னை ஒரு அழகான வாழ்க்கையை வாழச் சொல்லுகிறாரே, அது எனக்கு கஷ்டம். அதுதான் இன்றைக்கு யோசிக்க அழைக்கிறது. Compromising Christ with this world. கிறிஸ்துவை சமரசம் செய்வது அல்லது கிறிஸ்துவை விட்டு கொடுப்பது. நான் கிறிஸ்தவன் தான், திருமுழுக்கு பெற்றிருக்கிறேன், ஒரு திருச்சபையை சார்ந்திருக்கிறேன். எல்லா சூழ்நிலையிலும் என்னால் அப்படி இருக்க முடிகிறதா? எனக்கு ஒரு பிரச்சனை என வருகிற பொழுது அல்லது எனக்கேற்றார் போல நொலிவு செளிவோடு நான் இயேசுவை விட்டுக் கொடுக்கிறேனா, கிறிஸ்துவை விட்டுக் கொடுக்கிறேனா? எல்லா இடத்திலும் நான் கிறிஸ்துவினுடைய மதிப்பீடுகளை என்னால் வாழ முடிகிறதா? இன்றைக்கு அதுதான் கொலோசைய மக்களை பார்த்து புனித பவுல் கேட்கிறார். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நான் கிறிஸ்துவை பிரதிபலிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றேன். நான் வாழுகிற பகுதியிலே வேறு யாரும் கிறிஸ்தவர்கள் இல்லை, பரவாயில்லை, நீங்கள் முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து காட்டுங்கள். நான் வேலை செய்கின்ற இடத்திலே யாரும் நேர்மையாக இல்லை, பரவாயில்லை, நீங்கள் நேர்மையாக இருங்கள்.
நான் படிக்கிற பள்ளியில கல்லூரியில எல்லோரும் அவர்கள் போன போக்கில் போய்க் கொண்டிருக்கிறார்கள், பரவாயில்லை, நீங்கள் கடவுளுடைய பாதையில் செல்லுங்கள். எந்த சூழ்நிலையிலும் கிறிஸ்துவை விட்டு விலகாதீர்கள், விட்டு கொடுக்காதீர்கள். Never compromise Christ for the sake of this world. இந்த உலகத்தினுடைய பிளஷர், மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வதற்காக, இந்த உலகத்தினுடைய சிற்றின்ப ஆசைகளை அடைவதற்காக உங்களுள் குடிகொண்டிருக்கிற, நம்முள் குடிகொண்டிருக்கிற, நம்மை ஆலயமாக மாற்றி இருக்கிற, நமக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கிறிஸ்துவை நான் சமரசம் செய்து கொள்ள முடியாது, விட்டு கொடுக்க முடியாது. அதைத்தான் இன்றைய இறை வார்த்தை ஆழமாக சிந்திக்க நம்மை அழைக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட சூழலில் கிறிஸ்துவர் தனது நம்பிக்கையை, கிறிஸ்துவ மதிப்பீடுகளை விட்டுக் கொடுப்பது, கிறிஸ்துவை கிறிஸ்துவ நம்பிக்கையில் உறுதியில்லாமல் இருப்பது, ஜபத்தில் சமரசம், வழிபாடுகளில் பங்கேற்பதில் சமரசம், நம்மை நன்மை உட்கொள்வதில் சமரசம், பாவசங்கீர்த்தனம் செய்வதில் சமரசம், திருமணத்தில் சமரசம், அருட்சாதனங்களை பெற்றுக்கொள்வதில் சமரசம், விவிலியத்தை வாசிப்பதில் சமரசம், கிறிஸ்துவ மதிப்பீடுகளின்படி வாழ்வதில் சமரசம், நம்பிக்கையை வாழ்ந்து காட்டுவதில் சமரசம். இப்படி எல்லாவற்றிலும் சமரசம் செய்து கொண்டு போனால் இறுதியில் மிஞ்சுவது சக்கை மட்டுமே, கிறிஸ்து இல்லை என்பதைத்தான் இன்றைய இறை வார்த்தை ஆழமாக சொல்லித் தருகின்றது. அன்புக்கினியவர்களே, இறுதியாக build your life on the virtues of Jesus. நம்முடைய வாழ்க்கையை இயேசு போதித்த பல்வேறு நற்குணங்களின் மீது கட்டி எழுப்ப வேண்டும் என சொல்லி புனித பவுல் கொலோசை மக்களுக்கு அறிவுறுத்துகின்றார். எதன் மீது உங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்புவது? உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை எதை அடித்தளமாக வைத்து கட்டி எழுப்புவீர்கள்? பணத்தை, பதவியை, சொத்துக்களை அல்ல. கிறிஸ்துவினுடைய நன்மதிப்பீடுகளை, கிறிஸ்துவினுடைய நற்குணங்களை, அவர் நமக்கு விட்டு சென்றிருக்கிற அற்புதமான அந்த நற்குணங்களை அடித்தளமாக வைத்து அதன் மீது நமது வாழ்க்கையை கட்டமை கட்டியமைக்க வேண்டும், நம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கட்டியெழுப்ப வேண்டும் என சொல்லி இறைவன் இன்றைக்கு அழைக்கின்றார். அன்புக்கினவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பனிரெண்டு திருத்தூதர்களை அவர் அழைத்ததன் காரணம் தன்னோடு இருக்கவும், தன்னிடமிருந்து கற்றுக்கொள்ளவும், தன்னுடைய பணியை தொடரவும் அவர்களை அழைக்கின்றார். இயேசுவை இயேசுவின் கூட இருந்த போதும் சரி, இயேசுவோடு அவர்கள் கற்றுக்கொண்ட போதும் சரி, அதன் பிறகு பணிவாழ்வை தொடர்ந்த போதும் சரி, எல்லோரும் அவ்வளவு வீரியமாக செயல்படவில்லை. நல்லவர்களும் இருந்தார்கள், துரோகியும் இருந்தார்கள். வெறுமனே திருமுழுக்கை பெற்றுக்கொண்டதால் மட்டும் நாம் கிறிஸ்தவர் என சொல்லிவிட முடியாது. தொடர்ந்து அந்த கிறிஸ்துவ வாழ்க்கையிலே உறுதியோடு வாழ்ந்து நிறைவு செய்வதில் தான் கிறிஸ்துவ வாழ்வு அடங்கி இருக்கிறது. யூதாஸ் ஒரு நல்ல உதாரணம்.
பேதுருவுக்கு போதித்த அதே இயேசுதான் யூதாசுக்கும் போதித்தார். யோவானுக்கு போதித்த அதே இயேசுதான் யூதாசுக்கும் போதித்தார். தோமாவுக்கு தன்னுடைய உயிர்ப்பின் செய்தியை கொடுத்த அதே இயேசுதான் யூதாசுக்கும் போதித்தார். தன் சீடர்களுக்கு உணவை பகிர்ந்து கொடுத்த அதே இயேசுதான் யூதாசுக்கும் உணவு கொடுத்தார். அப்பத்துண்டை பிட்டு மற்ற சீடர்களுக்கு கொடுத்த அதே இயேசுதான் யூதாசுக்கும் கொடுத்தார். பிறகு எப்படி பதினோரு பேர் மட்டும் இயேசுவுக்கு பின்னால் போனார்கள், ஒருவன் மட்டும் துரோகியாக போனான்? அவன் இயேசு என்கிற அந்த விசுவாசத்திலே, அந்த நம்பிக்கையிலே உறுதியற்று போனான். இயேசு என்கிற அந்த நற்குணங்களின் மீது அவன் தன் வாழ்க்கையை கட்டமைக்கவில்லை. அதனால் அவன் துரோகியாக மாறிப்போனான் என்று இறை வார்த்தை. பன்னெண்டு பேரை அவர் அழைக்கின்றார், அழைத்து அவர்களை பணியில் அமர்த்துகின்றார். அன்புக்கினிய சகோதரமே, இந்த செவ்வாய்க்கிழமையிலே பாலவாக்கம் கடற்கரை புனித அந்தோணியாருடைய திருத்தலத்தை நாடி வந்து அந்தோணியாருடைய புகழை பாடி அந்தோணியாருடைய பரிந்துரையை நாடி வந்திருக்கிற நாம் இன்றைக்கு அந்தோணியார் நமக்கு சொல்லுகிற அற்புதமான செய்தி, நான் என் வாழ்வை இயேசுவினுடைய நற்குணங்களின் மீது கட்டமைத்தேன், கட்டி எழுப்பினேன், அதனால் புனித நிலையை எட்டினேன். என்னை நம்பி வந்திருக்கிற நீங்களும் கூட இயேசு என்கிற அந்த விசுவாசத்தின் மீது, இயேசு என்கிற அந்த நம்பிக்கையின் மீது, இயேசு என்கிற அவர் மதிப்பீடுகளின் மீது, இயேசு என்கிற அவருடைய நற்குணங்களின் மீது உங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்புங்கள், உறுதிபடச் செய்யுங்கள். அப்பொழுது நீங்களும் கூட கடவுளுடைய ஆசீரை நிரம்ப பெற முடியும். விழுவது தவறல்ல, விழுந்தே கிடப்பதுதான் தவறு. இந்த கிறிஸ்துவ விசுவாசத்திலே நாம் எல்லோரும் தவறு செய்கிறோம், நாம் எல்லோரும் பாவம் செய்கிறோம். ஆனால் அந்த பாவத்திலேயே அந்த தவற்றிலேயே விழுந்து கிடப்பதுதான் தவறு. எழுவோம், எழுந்து மீண்டும் ஜொலிக்க இறைவன் நம்மை அழைக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான அழைப்பைத்தான் தன்னுடைய சீடர்களுக்கு தந்தார், பவுல் கொலோசை மக்களுக்கு தந்தார். இன்றைக்கு அந்தோணியாருடைய பக்தர்களாகிய நாம் எல்லோருக்கும் இறைவன் இந்த இறை வார்த்தையின் வழியாக ஒரு நல்ல அழைப்பை கொடுக்கிறார். இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டவர்களாக ஒரு உத்தம கிறிஸ்துவ வாழ்வை வாழ்வதற்கு, அந்த உத்தம கிறிஸ்துவ வாழ்வை வாழ்ந்து நிறைவு செய்வதற்கு முயற்சி செய்ய நாம் உறுதி எடுப்போம். கடவுள் வாழ்த்தப் பெறுவாராக. ஆமேன்.